ஒரு பழைய கிராமம். அங்கு ஒரு கல் மண்டபம் இருந்தது. அதில் எப்போதும் மூன்று சோம்பேறிகள் அமர்ந்து கொண்டு இருப்பார்கள். அந்த மூன்று சோம்பேறிகளும் அந்த பக்கமாக வரும் வழிப்போக்கர்களை வம்புக்கு இழுத்து தங்கள் நேரத்தை போக்கடித்துக் கொண்டு இருப்பார்கள். ஒரு நாள் அந்த வழியாக ஒரு வெளியூர்காரர் வந்தார். அப்போது வழக்கம் போல அந்த சோம்பேறிகள் அவரிடம் பேச்சு கொடுக்க தொடங்கினார்கள். அந்த மூன்று சோம்பேறிகளில் ஒரு சோம்பேறி அவரிடம் கூறினான், நேரம் போக வேண்டும் அல்லவா? அதனால் நமக்குள் நாம் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்வோம். நாம் ஆளுக்கொரு கதை சொல்ல வேண்டும். அந்த கதையை கேட்கும் மற்றவர்கள் அனைவரும் நம்ப வேண்டும். அப்படி அந்த கதையை நம்பாவிட்டால் கதை கேட்டவர் கதை சொன்னவருக்கு அடிமை என்றான். அதற்கு அந்த வழிப்போக்கரும் ஒப்புக்கொண்டார். உடனே அந்த கல் மண்டபத்தில் இருந்த அந்த ஊர்க்காரர் ஒருவர் முன்னிலையில் கதை சொல்லத் தொடங்கினார்கள். அந்த மூன்று சோம்பேறிகளில் முதல் சோம்பேறி தன் கதையை சொன்னான். ஒரு நாள் நான் பக்கத்தில் இருக்கும் காட்டிற்குள் ஒரு வகையான மருத்துவ குணம் கொண்ட மரத்தின் காய்களை தேடி போனேன். ஆனால் காட்டில் அந்த மரத்தை தேடி கண்டுபிடிக்கவே மிகவும் நேரம் ஆகிவிட்டது. அந்த காய் இருந்த மரம் மிகவும் உயரமாக இருந்தது. நான் அந்த மரத்தில் ஏறி காய்களை பறித்து கொண்டிருக்கும் போதே இரவு நேரம் வந்துவிட்டது. ஒரே இருட்டு. எனக்கு அந்த மரத்தில் இருந்து கீழே இறங்க வழி தெரியவில்லை என்றான். இதை கேட்ட வழிப்போக்கர் அவனிடம் கேட்டார், அடடே, பிறகு என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு முதல் சோம்பேறி சொன்னான், வேறென்ன செய்வது? நான் மரத்தின் மேலேயே தூங்கிவிட முடிவு செய்தேன் என்றான். அதற்கு வழிப்போக்கர் நல்ல முடிவு என்றார். உடனே கதை சொன்ன முதல் சோம்பேறி அவரிடம் சொன்னான், ஆனால் அதில் ஒரு பிரச்சனை. எனக்கு கட்டிலில் படுத்தால்தான் தூக்கம் வரும் என்றான். அப்படியா, அப்புறம் என்ன செய்தீர்கள் என்றார் வழிப்போக்கர். அதற்கு கதை சொன்ன முதல் சோம்பேறி அவரிடம் கூறினான், வேறென்ன செய்வது? மரத்தில் இருந்து கீழே இறங்கி நேராக வீட்டிற்கு வந்தேன். பின் வீட்டில் இருந்த கட்டிலை எடுத்துக்கொண்டு போய் மரத்தின் மீது போட்டு தூங்கினேன் என்றான். இதை கேட்ட வழிப்போக்கர் சொன்னார், பலே பலே, நல்ல வேலை செய்தீர்கள் என்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஊர்க்காரர் வழிப்போக்கரிடம் கேட்டார், இந்த கதையை நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு வழிப்போக்கரும் நிச்சயமாக நம்புகிறேன் என்றார். அதன் பின் இரண்டாவது சோம்பேறி தன் கதையை சொல்லத் தொடங்கினான்.
அப்போது நான் என் அம்மாவின் வயிற்றில் இருந்தேன். அந்த நேரத்தில் என் அம்மா என் அப்பாவிடம் எங்கள் வீட்டில் இருந்த கொய்யா மரத்தில் இருந்து கொய்யா பழம் பறித்து தர சொன்னார். அதற்கு அப்பா முடியாது, எனக்கு வேறு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இதை கேட்ட எனக்கு மிகவும் வருத்தமாய் போய்விட்டது. உடனே நான் என் அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதன் பின் இரவு எல்லாரும் தூங்கிய பின் என் அம்மாவின் வயிற்றில் இருந்து நான் கீழே இறங்கி வந்தேன். வீட்டுக்கு வெளியே இருந்த கொய்யா மரத்தை பார்த்தேன். கொய்யா பழம் மரத்தில் உயரத்தில் இருந்தது. உடனே நான் கொய்யா மரத்தை வெட்டி சாய்த்து கொய்யா பழத்தை எடுத்து என் அம்மாவின் முன்னால் வைத்தேன். பின் அந்த மரத்தையும் துண்டு துண்டாக வெட்டி திண்ணையில் அடுக்கினேன். பிறகு மீண்டும் நான் என் அம்மாவின் வயிற்றில் தூங்கப் போய்விட்டேன் என்றான். இதை கேட்ட வழிப்போக்கர் சொன்னார், ஆஹா, என்ன ஒரு தாய்ப்பாசம் என்றார். அதற்கு அந்த ஊர்க்காரர் அவரிடம் கேட்டார், இந்த கட்டுக்கதையை நீங்கள் நம்புகிறீர்களா என்றார். அதற்கு வழிப்போக்கர், நம்பாமல் இருக்க முடியுமா, என்ன ஒரு தாய்ப்பாசம் என்றார். பின் மூன்றாவது சோம்பேறி தன் கதையை சொல்லத் தொடங்கினான். ஒரு நாள் நான் காட்டிற்கு முயல் வேட்டையாடப் போனேன். காடெல்லாம் அலைந்தும் ஒரு முயல் கூட எனக்கு கிடைக்கவில்லை. அப்போது நான் ஒரு புதரின் பின்னால் மறைந்து முயலுக்காக காத்திருந்தேன். அப்போது என் பின்புறம் இருந்து ஒரு கர்ஜனை கேட்டது. நான் திரும்பி பார்த்தேன். அங்கே ஒரு சிங்கம். உடனே நான் அந்த சிங்கத்திடம் கூறினேன், அடச்சி போ, நான் முயலுக்காக காத்திருக்கிறேன் என்றேன். உடனே அந்த சிங்கத்திற்கு கோபம் வந்துவிட்டது. உடனே அந்த சிங்கம் என்னை கடித்து என் தலையை விழுங்கிவிட்டது. ஆனால் எனக்கோ அந்த சிங்கத்தை விட அதிக கோபம். உடனே நான் என் கத்தியை எடுத்தேன். அந்த சிங்கத்தின் வயிற்றை கிழித்தேன். பின் நான் என் தலையை சிங்கத்தின் வயிற்றில் இருந்து வெளியே எடுத்து என் கழுத்தில் மாட்டிக்கொண்டேன் என்றான். இதை கேட்ட அந்த வழிப்போக்கர் அப்புறம் என்றார். அப்புறம் என்ன, ஒரு முயலை வேட்டையாடி வீட்டுக்கு கொண்டு வந்தேன் என்றான் அந்த மூன்றாவது சோம்பேறி. அதற்கு வழிப்போக்கர் சொன்னார், என்ன ஒரு வீரம் என்றார். இதையும் கேட்ட அந்த ஊர்க்காரர் வழிப்போக்கரிடம் கேட்டார், இதை நீங்கள் நம்புகிறீர்களா என்றார். வழிப்போக்கரும் ஆமாம் ஆமாம் என்றார். இப்போது கடைசியாக அந்த வழிப்போக்கர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் நான் பக்கத்து ஊரில் சந்தைக்கு போனேன். அப்போது நான் போகிற வழியில் ஒரு மனிதர் அடிபட்டு கிடப்பதை பார்த்தேன். உடனே நான் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர் உயிரை காப்பாற்றினேன். அவர் ஒரு மந்திரவாதி. பின் அவர் அங்கிருந்து போகும்போது எனக்கு 3 அவரை விதைகளை தந்துவிட்டு போனார்.
நான் அந்த விதைகளை என் வீட்டு தோட்டத்தில் ஊன்றி வைத்தேன். மறுநாள் காலையில் பார்த்தால் அந்த விதைகள் முழு செடிகளாக வளர்ந்திருந்தன. மதியம் பார்த்தால் அந்த செடியில் மூன்று பூக்கள் பூத்திருந்தன. அன்று மாலையில் அந்த மூன்று பூக்களும் தரையில் உதிர்ந்து மூன்று மனிதர்களாக மாறிவிட்டன. அந்த மூன்று மனிதர்களும் என்னிடம் வந்து நாங்கள் உங்களுடைய அடிமைகள் என்றனர். அன்று முதல் அவர்கள் மூவரும் என்னிடம் அடிமைகளாக வேலை செய்து வந்தனர். ஆனால் அவர்கள் மூவரும் படு சோம்பேறிகள். ஒரு நாள் அவர்கள் மூவரும் ஊரை விட்டு ஓடிவிட்டார்கள். அவர்களை தேடித்தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். நீங்கள் மூவர்தான் அந்த சோம்பேறிகள் என்று தன் கதையை முடித்தார் அந்த வழிப்போக்கர். இந்த கதையை கேட்ட அந்த ஊர்க்காரர் வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினார். இப்போது அந்த மூன்று சோம்பேறிகளும் இந்த கதையை நம்பாவிட்டால் அவர்கள் முதலில் போட்டுக்கொண்ட ஒப்பந்தப்படி மூவரும் வழிப்போக்கருக்கு அடிமைகள். ஆனால் அவர்கள் இந்த கதையை நம்பினால் கதைப்படி அந்த மூன்று சோம்பேறிகளும் வழிப்போக்கருக்கு அடிமைகள். இப்போது அந்த மூன்று சோம்பேறிகளும் என்ன செய்வார்கள்? வேறு வழியில்லாமல் அந்த வழிப்போக்கருக்கு அந்த மூன்று சோம்பேறிகளும் அடிமைகளாக வேலை செய்ய தொடங்கினார்கள்.